Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தெய்வ திருமணங்கள் பல நடந்த அற்புத நாள், கல்யாண விரதம் என்று அழைக்கப்படும் பங்குனி உத்திர விரதம். திருமணம் நடக்க தம்பதி ஒற்றுமை, இல்லறம் நல்லறமாக விரதம் இருக்கும் முறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த விரதத்தை கடைபிடித்தவர்களும் அதனால் பலன் அடைந்தவர்களும் எண்ணிலடங்காதவர்கள். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும், திருமணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இன்பமான வாழ்க்கையை தரக்கூடிய இனிமையான ஒரு விரதம்தான் இந்த கல்யாண விரதம் என்று அழைக்கப்படும் இந்த பங்குனி உத்திர விரதம். அது மட்டும் கிடையாது, பக்தர்கள் வேண்டும் வரங்களை தந்தருளும் தெய்வங்களும் தேவர்கள் பலரும் இந்த பங்குனி உத்திர திருநாளன்று விரதம் இருந்து பல வரங்களை வந்து பெற்றுள்ளார்கள். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதே போல நீங்களும் நம்ம சொல்கிற முறைப்படி விரதம் இருந்து இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் செய்யும் பொழுது உங்களுக்கும் கேட்ட வரம் யாவும் கிடைக்கும், திருமணம் கைகூடும், இனிமையான வாழ்க்கை கிடைக்கும். அதையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பங்குனி உத்திர திருநாளன்று செய்யக்கூடிய பூஜைகள், பரிகாரங்கள், விரத முறைகள் இதை பற்றியெல்லாம் ப பதிவு வந்து போட்டிருக்கோம். அதையெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூட, திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை இனிமையாக மாற என்ன செய்வது, எப்படி வந்து அன்றைக்கு வழிபடுவது, விரதம் இருப்பது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பங்குனி உத்திர திருநாளில் நடைபெற்ற தெய்வீக திருமணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த நாள், சிவன் பார்வதிக்கு திருமணம் நடந்த நாள், ராமர் சீதை, ராமரின் சகோதரர்களான லட்சுமணன், பரதன், சத்ருகனன் இவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்த அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திர நாள். அது மட்டும் கிடையாது, விஷ்ணுவின் திருமார்பில் திருமகள் இடம் பிடித்த நாளும் இந்த அற்புதமான நாள்தான். இந்த விரதத்தை கடைபிடித்துத்தான். அதே போல தேவர்களின் தலைவனான இந்திரனும் இந்த விரதத்தை மேற்கொண்டு இந்திராணியை கரம் பிடித்திருக்கின்றார். பிரம்மன் சரஸ்வதியை தன் நாவில் குடிகொள்ளச் செய்ததும் இந்த அற்புதமான பங்குனி உத்திர திருநாளில்தான். அது மட்டும் கிடையாது, சந்திரன் இருபத்தி ஏழு அழகு வாய்ந்த நட்சத்திர பெண்களை மணமுடித்ததும் இந்த பங்குனி உத்திர விரதத்தை மேற்கொண்டுதான். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த பங்குனி உத்திர திருநாளை அதனால தான் கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் திருமணம் நடக்க வேண்டும், திருமண தடைகள் நீங்க வேண்டும், திருமணமானவர்கள் ஒற்றுமை அந்யோன்யத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து நீங்கள் குளித்து முடித்து விட்டு வீட்டில் சிவன் பார்வதி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை வந்து வணங்குங்கள். அல்லது முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வணங்குங்க. ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டு உங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிங்க. நீங்கள் வந்து சாப்பிடாம உபவாசமாக தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அல்லது முடியாதவர்கள் பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். துளசி தீர்த்தம், பால், மோர், இளநீர், தேன் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சமாக சாப்பிட்லாம்.
அன்றைய முழு நாளும் இறைவனை பற்றிய சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். முருகனின் அந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதையெல்லாம் வந்து பாராயணம் செய்யலாம். திருப்புகழை பாராயணம் செய்யலாம். சிவபுராணம், சிவனை பற்றிய அந்த கதைகள் கேட்கலாம். இந்த மாதிரியான நீங்கள் அந்த விஷயங்களெல்லாம் செய்யணும். இறைவனின் நாமங்களை வந்து சொல்லலாம். இந்த இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்றைய தினம் மதியம் உங்கள் வீட்டிற்கு ஒரு வயதான அந்த தம்பதிகளை வந்து அழைத்து வர வேண்டும். அது உறவினராக இருக்கலாம், அல்லது வெளியிலிருந்து யாரை வேண்டுமானாலும் நீங்கள் வீட்டுக்கு அழைத்து அந்த திருமணமாக கூடியவர்கள், உங்கள் வீட்டில் வந்து திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், அவங்க கையால் பரிமாற சொல்லுங்கள் அந்த தம்பதிகளுக்கு. அதே போல் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை இனிமையாக ஒற்றுமையாக இருப்பதற்கு, பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு வயதான தம்பதிகளை அழைத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுங்க. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் கண்டிப்பாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அவங்கள வந்து அந்த சீக்கிரமே திருமணம் கைகூடும் அப்படின்னு அவங்க வாழ்த்தும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே அந்த கல்யாண தடைகள் அனைத்தும் நீங்கி திருமணம் வந்து கைகூடும். அதே போல் தான் அந்த தம்பதிகளும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் செய்யும் பொழுது அவங்க வாழ்த்தும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இனிமையான சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கும் வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அன்றைக்கி வந்து செய்யுங்க. அந்த வயதான அந்த தம்பதிகளை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டில் சாப்பாடு போட்டு அவங்க அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகும் பொழுது உங்களால் முடிந்த அந்த தாம்பூலம் வந்து சேலை எடுத்து கொடுக்க முடிந்தவங்க சேலை வேஷ்டி எடுத்து கொடுங்க. அல்லது மஞ்சக்கயிறு, குங்குமம், வெற்றிலை பாக்கு இந்த மாதிரியான அந்த பொருட்கள் வச்சு ஜாக்கெட் பிட்டு வச்சு ஒரு துண்டு வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணம் வந்து கைகூடும். திருமண வாழ்க்கை இனிமையாக மாறும். அதுக்கப்புறமா மாலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு பூஜையை வந்து சின்ன எளிய வழிபாடு வந்து செய்யுங்க. நெய் தீபம் ஏற்றி நீங்கள் முருகர் தெய்வானையோ சிவன் பார்வதியோ ராமர் சீதையோ நீங்கள் வந்து வணங்குங்க. வெற்றிலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக உங்களால் சர்க்கரை பொங்கல் வைக்க முடியும் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்து வழிபடுங்க. அப்படி எதுவும் வைக்க முடியலன்னா டைமண்ட் கல்கண்டு வைங்க, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பூஜையை வந்து செய்யலாம். இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கோவிலுக்கு போக வேண்டும். கண்டிப்பாக அன்றைய தினம் அந்த முருகர் தெய்வானைக்கு வ திருக்கல்யாணம் வந்து நடக்கும். சிவன் கோவில்கள்லையும் திருக்கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி எந்த கோவிலுக்கு உங்களால் போக முடியுமோ, ராமர் கோவிலாக இருந்தால் அங்கும் திருக்கல்யாண வைபோகம் நடக்கும். எந்த கோவிலுக்கு உங்களால் போக முடியுமோ அந்த கோவிலுக்கு போய் அந்த திருக்கல்யாண வைபவத்தை, அந்த திருக்கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை வந்து நீங்கள் தரிசிக்க வேண்டும். அந்த திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கலந்துக்க முடியாதவங்க அந்த திருக்கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகர் தெய்வானையோ சிவன் பார்வதியோ மீனாட்சி சுந்தரேஸ்வரரையோ ராமர் சீதையோ கண் குளிர தரிசனம் வந்து செய்யுங்க. இதை வந்து செய்யும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனதில் அந்த திருமணம் வந்து விரைவில் நடக்கணும், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், வேறு என்ன வரங்கள் வேண்டுமானாலும் கேளுங்க.
நிச்சயமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்த கோவிலுக்கு போய் அங்கே வந்து தரக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். இந்த அற்புதமான விரதத்தை இந்த மாதிரி நீங்கள் இருந்து பாருங்கள். நிச்சயமாக அந்த தெய்வங்களின் அனுக்கிரகத்தால் உங்கள் வீட்டில் கெட்டி மேள சத்தம் கேட்கும். திருமணம் ஆனவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்குள் ஒரு அன்பும் அந்யோன்யமும் ஏற்படும். பிரிந்து வாழும் கணவன் மனைவி கூட இதை இந்த விரதத்தை கடைபிடித்து இந்த மாதிரி செய்யுங்க. அந்த கல்யாண வைபோகத்தில் கலந்து கொள்ளுங்கள். சுவாமியை தரிசித்து உங்கள் வேண்டிய அந்த வேற வரத்தை வந்து கேளுங்க. நீங்கள் மீண்டும் வந்து வாழ்க்கையில் ஒன்றிணையலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு முன்னேறும். கண்டிப்பாக அந்த கடவுளின் ஆசியோடு இவை அனைத்துமே வந்து நடக்கும். ஒரு அற்புதமான நாள் இந்த கல்யாண விரதம் என்று அழைக்கக்கூடிய பங்குனி உத்திர திருநாள். தவற விடாதீர்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.